அனைவருக்கும் வணக்கம். ஆயக்கலைகள் 64ற்கும் அன்னையாக அதிபதியாக இருப்பவள்தான் கலைமகள். கலைமகளை வருடத்தில் ஒரு முறை பிரத்யேகமாக வழிபடக்கூடிய, போற்றி துதிக்கக்கூடிய நன்னாளாக இருப்பது நவராத்திரியில் வரக்கூடிய மகாநவமி நாள். இந்த நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து அம்பிகையை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சகல கலைகளும் சகல ஞானமும் சகல நலன்களும் சித்திக்கும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. அப்படிப்பட்ட நன்னாளில் சரஸ்வதி தேவியை போற்றி துதிக்கக்கூடிய ஒரு பாமாலையை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த பாமாலை கொண்டு அம்பிகையை துதித்தால் சகல நலன்களும் கிடைக்கும். குமரகுருபர சுவாமிகள் இயற்றிய சகலகலா வல்லி மாலைதான் அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். வெண் தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ. சகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொற் கொடியே கனதனக் குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ. உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்கும் கலாப மயிலே சகலகலா வல்லியே. தூக்கும் பனுவல் துறைதோய்ந்த கல்வியும் சொல் சுவைதோய் வாக்கும் பெருகப் பணித்து அருள்வாய். வடநூற் கடலும் தேக்கும் செந்தமிழ்ச் செல்வமும் தொண்டர் செந்நாவினில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலா வல்லியே. பஞ்சும் அப்பி இதம் தரு செய்ய பொன் பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே. நெடுந்தாள் கமலத்து அஞ்சத் துவசம் உயர்த்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்சத் தவிசு ஒத்து இருந்தாய் சகலகலா வல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலா வல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படிநின் கடைக்கண் நல்காய். உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள் ஓதிமப் பேடே சகலகலா வல்லியே. சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொலவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்விப் பெருஞ்செல்வப் பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம்தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பதாம்புயத் தாயே சகலகலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளிம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. இந்த சகலகலாவல்லி மாலை அப்படிங்கிற இந்த பாமாலை சாதாரணமானது கிடையாது, மகா மந்திரம். யார் ஒருவர் இதை முறையாக பாராயணம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு அம்பிகையுடைய அருளால் பரிபூரணமாக சகல நன்மைகளும் சித்திக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவங்க, கல்வி கற்கின்றவர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, இப்படி யார் இந்த பாடலை பாடி அம்பிகையை வழிபட்டாலும் சரி, அவர்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.